ஹாய், ஆதர்ஸ் வீடியோவில் இன்றைக்கி நம்ம தாமிரபரணி ஆறு பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடுற ஒரு வற்றாத ஜீவ நதி தான் இந்த தாமிரபரணி ஆறு. சங்க இலக்கியங்களில் இதோட பேர் பொருணை நதி. இது மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகத்தை கொண்டதுன்னு நம்பப்படுகிறது. இது வந்து அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை விட முந்தைய நாகரிக கட்டத்தை கொண்டது. இந்த தாமிரபரணி எங்கேருந்து ஆரம்பித்து எந்த இடத்துல கடலில் கலக்குதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தாமிரபரணி அப்படியே மேற்க பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கா, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள பொதிகை மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையினுடைய சிகரம் தான் அகத்தியர் மலை. இந்த அகத்தியர் மலையில் அகத்தியர் கூடம் அப்படிங்கிற இடத்துல தான் தாமிரபரணி ஆறு வந்து பிறக்கிறது. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் காடுகளுக்கு இடையில் ஓடுது. அங்கேருந்து அப்படியே பாபநாசம் வருது. பாபநாசத்துலேருந்து ஒரு நாலு அணைக்கட்டுகளை தாண்டி வருது. எதெல்லாம் அப்படின்னா பாபநாசம், காரையாறு, சேர்வலாறு, மணிமுத்தாறு, இந்த நாலு டேம்லேருந்து கடந்து அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்குள்ளே வருது. அதாவது திருநெல்வேலி மாநகராட்சிக்குள்ளே வருது. அந்த திருநெல்வேலி மாநகராட்சிக்குள்ளே மொத்தத்தில் அது வந்து நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு நல்ல நதி. அப்புறம் அங்கேருந்து வர்றப்ப தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புன்னக்காயல் அப்படிங்கிற இடத்துல சங்கு முகம்ங்கிற இடத்துல தான் மன்னார் வளைகுடா வளைகுடா கடலில் கலக்குது. இதுதான் தாமிரபரணி ஆறோட ஓடுகிற பாதை. இப்போ தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். பாபநாசத்தில் குளித்தால் நம்முடைய பாவம் எல்லாம் போயிடும்னு இந்து மத தர்மம் சொல்லுது. தாமிரபரணி மனிதர்களோட கர்மங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு நதியாக நம்பப்படுது. அப்புறம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நதி இன்றைய என்ன இன்றைய நிலை என்னன்னா, குறிப்பாக அது வந்து நகர்ப்புறத்துக்குள்ளே நுழையும் போது மிகவும் அசுத்தமாயிட்டே வருதாம். குடியிருப்புகளுடைய கழிவுகள் நேரடியாக பல இடத்துல ஆற்றில் கலக்கிறதுனால அந்த ஆறு வந்து குடிக்கிற தன்மையை இழந்து குளிக்கிற தல் தன்மைக்கு மாறிவிட்டது. ஆனால் இன்னும் பல வருஷங்கள் போனால் இந்த குளிக்கிற தன்மையும் மாறி ஒரு கூவம் சாக்கடை மாதிரி ஆகிறதுக்கு அபாயகரமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே மீன்கள் நிறைய வாழ்கிறதுனால தான் இன்னும் அது குளிக்கிற தன்மையோடையாவது இருக்குதுன்னு சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. அப்போ அங்கேருந்து குளிக்க போகிறவங்க கூட அங்கே உள்ள சோப்பு, ஷாம்பு கவரு, சாப்பாடு பொட்டலம், பாட்டிலு, பழைய துணி, லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் போட்டு குப்பையாக்குறாங்க. இதனால தான் இந்த தண்ணி இன்னும் மாசடையுது. மாநகராட்சியோட திட்டமிடல் இல்லாத ஒரு பாதாள சாக்கடை திட்டத்தினால தான் இந்த குடிக்கும் தன்மையை வந்து இது இழந்துருச்சுன்னு சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. ஸோ நதிகள் இயற்கை நமக்கு கொடுத்த பெரிய வரம். இதை வந்து நம்ம மாசுபடுத்தாமல் இருக்க நம்மளோட பங்கை நம்ம சரியாக செய்வோம். நதிகளை பாதுகாப்போம்.